இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் பதிமூன்று. காரை வேகமாக செலுத்திக் கொண்டிருந்த அதிமதுரனின் ஒரு கரம் தேன்விழியின் மணிக்கட்டை பிடித்தபடியே இருந்தது. அவளின் ஒவ்வொரு இதய துடிப்பின் இடைவெளியையும் மனதில் குறித்து கொண்டே இருந்தான். அப்பொழுது திடீரென்று அவளின் இதய துடிப்பு அதிகமாக சாலையில் பார்வை பதித்திருந்தவன் என்னவென்று திரும்பி பார்ப்பதற்குள் அரை மயக்கத்தில் இருந்த தேன்விழி இரும ஆரம்பித்தாள். உடனே நத்திங் ரிலாக்ஸ், நத்திங் ரிலாக்ஸ் என்று அவளின் நெஞ்சை நீவி விட்டவன் காரை வேகம் குறைத்து ஓரம் கட்டவும் குபக் குபக் என்ற தேன்விழி ஒவ்வொரு இருமலுக்கும் ரத்தம் ரத்தமாக வாந்தி எடுக்க ஆரம்பிக்கவும் சரியாக இருந்தது. ஏற்கனவே பதற்றத்தில் இருந்தவனின் நிலையை இப்பொழுது சொல்லவும் வேண்டுமா? தேன்விழி என்ன பண்ணுது என்றவன் அவளின் தலையில் எதுவும் அடித்து விட்டார்களா என்று பதறி அவளின் பின்தலை மற்றும் காதை தொட்டு பார்க்க, இவ்வளவு நேரமும் லேசாக முணங்கிக் கொண்டிருந்தவள் இப்பொழுதோ சுத்தமாகவே சோர்ந்து மயங்கி விட்டாள். அதில் அவளின் தலை ஒரு பக்கமாக சரிய, ஷிட், ஏண்டி இப்படி என்ன பயமுறுத்துற என்று பதற்றம் தாங்காது ஓங்கி ஒரு அடி கார் ஸ்டியரிங்கை அடித்தவன் அதன் பிறகு எப்படி மருத்துவமனை வந்து சேர்ந்தான் என்பது அவனுக்கே தெரியாது. மருத்துவமனை வாசலில் வண்டியை எடுத்து சென்று நிறுத்தியவன் காரை அணைக்க கூட செய்யாது இறங்கி தேன்விழியை கரத்தில் தூக்கி கொண்டு உள்ளே ஓடினான். அங்கு அவசர சிகிச்சைக்கு என்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஸ்ட்ரெச்சரை இழுத்துக்கொண்டு வார்ட் பாய் ஓடி வர, எமர்ஜென்சி கேர் எந்த பக்கம் என்றவன் அவளை நேராக அவசர சிகிச்சை பிரிவில் இருந்த படுக்கையில் சென்று படுக்க வைக்க அங்கிருந்த பெண் பணி மருத்துவர் ஓடி வந்து என்னவென்று பார்க்க ஆரம்பித்தார். அதற்குள் செவிலியர், சார் நீங்க அட்மிஷன் போட்டுட்டு வாங்க, நாங்க என்னன்னு பாக்குறோம் என்று கூற தன் பாக்கெட்டில் இருந்த தன்னுடைய அடையாள அட்டை மற்றும் கடன் அட்டை கிரெடிட் கார்டு எடுத்து கொடுத்த அதிமதுரன், இதில் என்னோட டீட்டெயில்ஸ் இருக்கு, என்ன வேணுமோ பாத்துக்கோங்க என்று விட செவிலியர், ஓகே சார் நானே என்ட்ரி போட்டுடுறேன், பேஷண்ட் உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்க, என் ஒய்ஃப் என கத்தியவன், வேற எதுவும் வேணும்னா கார்ட்லேயே என் பிஏ நம்பர் இருக்கு கேட்டுக்கோங்க என பொறுமையின்றி சிடுசிடுக்க அவனின் மேல்தட்டு தோற்றத்தை கவனித்திருந்த மருத்துவர் உடனே செவிலியரை அனுப்பிவிட்டு, ரிலாக்ஸ் சார், உங்க டென்ஷன் புரியுது, ஹாஸ்பிட்டலோட பேசிக் புரோட்டோகால்ஸ் அப்படி, சாரி என்றவர், என்ன நடந்துச்சு சொல்லுங்க என விசாரித்தபடியே சுற்றி இருந்த திரையை இழுத்து நான்கு புறமும் மூடி தேன்விழிக்கு தேவையான முதலுதவிகளை செய்ய ஆரம்பித்தார். அதற்குள் மேலும் மூன்று மருத்துவர்கள் அங்கு வந்து அவருடன் சேர்ந்து அவளை பரிசோதிக்க ஆரம்பித்தனர். பார்த்தவரை அனைத்தையும் கூறிய அதிமதுரன், ஏன் பிளட் பிளட்டாக வாமிட் எடுத்தான்னு தெரியல, I am so scared என்றான். ம் பார்த்துடலாம் சார் என்ற மருத்துவர் அவளின் ஒரு கையிலிருந்து பரிசோதனைக்கு அனுப்ப ரத்தம் எடுக்க, ஒருவர் மறு கையில் குளுக்கோஸ் போட, ஒருவர் அவளின் மேல் காயங்களை ஒவ்வொன்றாக பரிசோதித்தபடியே வந்து, நர்ஸ் சீக்கிரம் ஐஸ் பேக் எடுத்துட்டு வாங்க என்றபடியே அவளின் பாதத்தை பிடித்து தூக்கி பார்த்துவிட்டு விடுவிடுவென்று அவளின் சுடிதாரின் பேண்டை முழுவதுமாக அகற்ற அவளின் பாதங்களையும் வெற்று கால்களையும் பார்த்த அதிமதுரனுக்கு மயக்கம் வராத குறைதான். தன் பேச்சை நிறுத்தியிருந்தவன் காட் என பாதறி அவளின் பாதங்களை தொடப்போக இன்ஃபெக்ஷன் ஆயிடும் என்று அவனை தடுத்த மருத்துவர், சார் நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க போறோம், விசிட்டர்ஸ் கூட இருக்கக்கூடாது, ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணுங்க, உங்க ஒய்ஃபுக்கு ஒன்றும் ஆகாது என்றவர் அவளின் இரத்த கரைப்பட்டிருந்த மேலாடியை கத்திரிக்கோலால் கத்தரிக்க ஆரம்பிக்க மனமே இன்றி வெளிவந்து விட்டான். உள்ளே நிற்கும் தைரியமும் அவனுக்கு இல்லை. அஸ்வினுக்கு அலைபேசியில் அழைத்தவன் அங்கே என்ன நிலவரம் என்று விசாரித்துவிட்டு அனைத்து முடிய அவனை மருத்துவமனைக்கு வர கூறிவிட்டு வைத்தவன் அடுத்து என்ன யோசிப்பது என்று கூட தெரியாது அமர்ந்திருந்தான். ஏன் இத்தனை நாட்கள் தேவையில்லாத ஒரு கோபத்தை சாக்காக இழுத்து பிடித்து கொண்டு அவளிடம் பேசாது இருந்துவிட்டோம் என்று இருந்தது. கிட்டத்தட்ட அவளின் முகம் எப்படி இருக்கும் என்றே அவன் மறந்துவிட்ட நிலை. அந்த அளவுக்கு அவளின் புறமே திரும்பாதிருந்தான். நிச்சயம் அவள் என்ன செய்கின்றாள் என்று பார்த்தால் அவள் கூறியது போல் அவளின் விஷயத்தில் தலையிடுவோம், அவளை தானாகவே கட்டுப்படுத்த ஆரம்பித்து விடுவோம் என்று தன்னை ஒதுக்கி கொண்டிருந்தான். அவனால் உடன் இருப்பவரை கட்டுப்படுத்தாது இருக்க முடியாது. அவளால் யாருக்குமே அடங்கி போக முடியாது. விதி இத்தகைய முரண்களை இணைத்து வைத்தால் என்ன செய்வது? அவளுக்கு தன்னை பிடிக்கவில்லை என்றால் கூட கவனித்திருக்க வேண்டுமோ என்று இருந்தது அதிமதுரனுக்கு. ஒரு புறம் அவள் இறுதியாக கூறிய வலி தாங்க முடியல வேதாந்த் அவனின் காதுக்குள் ரீங்காரமிட்டு கொண்டே இருந்தது. அன்று உல்லாச விடுதியிலும் அவனுக்கும் அவளுக்கும் நடந்த சண்டையின் இறுதியில் இதையே தான் கூறி மயங்கியிருந்தாள். என்ன அப்பொழுது வலிக்குதுடா பொறுக்கி என்று மயங்கியிருந்தாள். இப்பொழுது அப்பொறுக்கியோ வேதாந்தாக மாறியிருந்தான். அவ்வளவுதான் வித்தியாசம். உடன் ஐந்து வருடங்களுக்கு முன்பு அவன் கேட்ட வலி தாங்க முடியல மாமா என்ற ஒருத்தியின் நினைவும் அவனை விடாது அவனுக்குள் வந்து ஒட்டிக்கொள்ள தன்னை மீறி மதுமா என்றவன் தன் இரு கரங்களினுள் அழுந்த தன் முகத்தை புதைத்து கொண்டான். சட்டென்று தேன்விழியின் நினைவுகள் பின்னோக்கி சென்று விட்டிருந்தன. எவ்வளவு நேரம் அப்படியே இருந்திருப்பான் தெரியாது. அவனின் நினைவுகளை கலைக்க வெளிவந்த மருத்துவர், சார் உங்க ஒய்ஃபுக்கு உடனே பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் செய்யணும், ரீசெண்டாக அவங்களுக்கு குழந்தை எதுவும் அபார்ட் ஆச்சா என்று கேட்க அதிர்ச்சியில் எழுந்து நின்று இருந்தான் அதிமதுரன். நோனோ, அப்படி எதுவும் நடக்கல. ஏன் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் செய்யணும்? அவளுக்கு என்னாச்சு? காலில் தான் அடி என்று பதற, பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் ரத்தம் ஏற்றுதல். மருத்துவர், எஸ் சார், காலுக்கு தான் இப்போ உள்ள ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப வேகமாக, அதுவும் காலில் செருப்பு இல்லாமல் ஓடி இருக்காங்க. அதில் ரெண்டு பாதமுமே சுத்தமாக டேமேஜ் ஆகியிருக்கு. அதை விட அவங்க காலில் முட்டி வர இருக்கும் கால் தசையெல்லாம் வழக்கத்துக்கு அதிகமாக உபயோகப்படுத்தியதில் உள்ளே பாதிக்கப்பட்டு மசில்ஸ் எல்லாம் டியர் ஆகிருக்கு. நீங்களே பார்த்தீங்கல்ல, டார்க் வயலட் கலரா, அதனால தான் மாற ஆரம்பிச்சிருக்கு. அதில் ஐஸ் பேக் வச்சு வீக்கத்தை குறைக்க பார்த்துட்டு இருக்கோம் என்றவர் தொடர்ந்து, இப்ப பிரச்சனை அது இல்லை சார். ஒன் மந்த் ரெஸ்ட் எடுத்தா கால் சரியாயிடும். பட் அவங்க ஹெச்பி லெவல் ஏழு தான் இருக்கு சார். பிளட் சாம்பிள் ரிப்போர்ட் இப்போ தான் வந்துச்சு. இது ரொம்ப டேஞ்சர். எதனால இவ்வளோ அனிமிக்கா இருக்காங்கன்னு பார்த்து உடனே சரி செய்யணும். இதுக்கும் இன்னைக்கும் நடந்ததுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே உள்ளிருந்து ஒரு செவிலியர் வெளியே ஓடி வந்து, சார் பேஷண்ட் திரும்ப வாமிட் பண்றாங்க, உங்களை உடனே டாக்டர் அசோக் உள்ள வர சொல்றாரு என்று அழைக்க உடனே அவர் சென்று விட்டார். கிணறு வெட்ட போய் பூதம் கிளம்பிய கதையாகி போனது அதிமதுரனுக்கு. ஐசியூ வாசல்லையே சென்று நின்று விட்டான். ஒரு சில நிமிடங்களில் கையில் ஒரு பேப்பருடன் வெளிவந்த ஒரு பெண் மருத்துவர், சார் கொஞ்சம் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வேணும் என்றவர், உங்க வைஃப் ஏஜ் என்று கேட்க டுவெண்ட்டி ஒன் என்றான். ஓகே, லாஸ்டா பார்த்தப்ப இருந்த வெயிட் தெரியல என்றான். ஓகே, ஹைட் என்று அடுத்து கேட்க அதற்கும் தெரியலை என்றான். அதில் அவனே ஒரு பார்வை நிமிர்ந்து பார்த்த மருத்துவர், ஓகே லாஸ்டா அவங்களுக்கு எப்ப சார் பீரியட்ஸ் வந்தது என்று கேட்க என்ன சொல்வான், அதற்கும் தெரியலை என்றுதான் சொன்னான். மீண்டும் அவனே ஒரு பார்வை பார்த்த மருத்துவர், யூஸ்வலா அவங்களுக்கு எத்தனை நாள் பீரியட்ஸ் இருக்கும், ஹெவி ஆர் நார்மல், ரெகுலரா இர்ரெகுலரா என்று விசாரித்தவர் அடுத்தடுத்து கேட்ட கேள்விகளில் அதிமதுரன் தலை சுற்றி போனான். உடுத்தி கொள்ளும் துணியை கூட அவள் இவனை தொடவிட மாட்டாள். இதில் எங்கிருந்து இதையெல்லாம் அவன் தெரிந்து கொண்டு வந்து பதில் கூறுவது? உண்மையா நீங்க அவங்க ஹஸ்பண்ட் தானா என்றார் மருத்துவர் சந்தேகமாக. எஸ் எஸ் என்றவன், அவ கொஞ்சம் இன்ட்ரோவர்ட், எதுவும் வெளியே சொல்ல மாட்டா என்று சமாளிக்க, ஓ என்று மருத்துவர், இப்ப எப்படி நீ சமாளிக்கிறேன்னு பாக்குறேன் என்று அடுத்த கேள்வியை கேட்டு வைக்க, இப்ப இதெல்லாம் எதுக்கு டாக்டர், அவளுக்கு என்னன்னு சொல்லுங்க என்றான். மொத்த பொறுமையும் போய். அதை கண்டுபிடிக்க தான் கேட்கிறேன், எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே சார் என்றவர் மீண்டும் அதையே கேட்க, இல்ல நாங்க இப்ப பேபிக்கு எதுவும் பிளான் செய்யல என்று இழுத்தவன் எதையோ உளறி கொட்டி சமாளிக்க, ஓகே கடைசியா என்ன சாப்பிட்டாங்க, எத்தனை மணிக்கு சாப்பிட்டாங்க, அதையாச்சும் சொல்லுங்க என்று கேட்க, அதிமதுரனுக்கு பேசாமல் நாம் நெஞ்சு வலிக்கின்றது என்று படுத்து விடலாமா என்று ஆகிவிட்டது. அதைவிட மருத்துவருக்கு இவனின் பதில்களை கேட்டு இரத்த அழுத்தம் ஏறியிருந்தது. இவன் அவளை தூக்கி வந்த வேகம் என்ன, செய்த அலப்பறைகள் எத்தனை, இப்பொழுது கூறும் பதில்கள் என்ன என்று நினைத்தவர், உனக்கெல்லாம் எதுக்குடா பொண்டாட்டி, பிசிக்கல் நீடுக்கு மட்டும்தானா என்ற கேள்வி புதைந்து ஒரு பார்வை அவர் பார்க்க, அதிமதுரனுக்கு மிகுந்த தலைக்குனிவாக இருந்தது. செய்யாத தவறுக்கு எத்தனை முறைதான் விதி அவனை குற்றவாளி கூண்டில் ஏற்றும். மருத்துவர், பேஷண்ட் இன்னுமே அன்கான்ஷியஸ்ல தான் இருக்காங்க சார். பிளட் ஏற்ற ஸ்டார்ட் செஞ்சாச்சு, வாமிட் ஸ்டாப் ஆகவும் மருந்து போட்டிருக்கோம். கேஸ்ட்ரோ ஸ்பெஷலிஸ்ட் வயிற்றுல ஏதாவது பிரச்சனையானு பார்த்துட்டு இருக்காரு என்று உள்ளே நடப்பதை கூறியவர், நான் கேட்ட தகவல்கள் தந்தா அவங்களுக்கு ஏற்ற கரெக்டான ட்ரீட்மெண்ட் உடனே பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை ஒன்று ஒன்றா பார்த்து தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அவங்க அம்மா இல்லை உங்கள் வீட்டில் அவங்க கூட க்ளோஸாக இருக்கும் வேற யார்கிட்டையும் கேட்டு சொல்லுங்க என்று க்ளோஸில் ஒரு அழுத்தம் கொடுத்திருந்தவர் உள்ளே சென்றுவிட, வளர்மதிக்கு அழைக்கலாம் என்று அலைபேசி எடுத்தவனுக்கு அவருக்கு ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாது போனது நினைவுக்கு வர, உடனே அவருக்கு அழைக்க வேண்டாம் என்று முடிவெடுத்தான். அவருக்கு வேறு எதுவும் பதற்றத்தில் ஆகிவிட்டால் என்ன செய்வது என்று தோன்ற வேறு யாரிடம் விசாரிப்பது என்று யோசித்தவனுக்கு உடனே கமலியின் ஞாபகம் வந்தது. அஸ்வினுக்கு அலைபேசியில் அழைத்தவன் கமலியின் எண்ணை வாங்க கூற அவனிடமே அவளின் எண் இருந்தது. உடனே கொடுத்து விட்டான். அன்று அவளை திருமணத்தில் இருந்து காரில் அனுப்பும் பொழுது வாங்கி வைத்திருந்தான். அதிமதுரன் உடனே கமலிக்கு போட அவளும் உடனே எடுத்து விட்டாள். விஷயம் கேட்டதும், ஓ ஜீசஸ், என்ன இது என்று பதறியவள், சார் நானும் உங்க ஏரியாவில் தான் இப்போ இருக்கேன், இப்பதான் ஒரு ஃபங்க்ஷன் முடிய ஆட்டோவில் கிளம்புனேன், அஞ்சு நிமிஷத்துல அங்க வரேன் என்று விட்டு வைத்தவள் சொன்னபடியே ஓடி வந்து விட்டாள். உடனே அதிமதுரன் மருத்துவரை அழைக்க, என் கேபின்ல உட்காந்து பேசலாம் சார் என்று இருவரையும் அழைத்து சென்றவர் கமலியிடம் விசாரிக்க அவளுக்கு தெரிந்த அளவுக்கு அனைத்திற்கும் பதில் கூற தொடங்கினாள். எல்லாமே அவளுக்கு ரெகுலர் தான் டாக்டர். அந்த டைம்ல கால் மட்டும் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி டோலோ மாத்திரை எப்பவும் தொடர்ந்து போடுவா. போடலைன்னா அவளால நிக்க கூட முடியாது. மற்றபடி வேற எதுவும் நான் பார்த்ததில்ல என்று கூற, ஓ அப்ப முன்னாடி இருந்தே அவங்களுக்கு உடம்புல இரும்பு சத்து கம்மியா இருந்திருக்கலாம், அதுதான் கால் வலி தந்திருக்கும் என்று அதை குறித்து கொண்ட மருத்துவர், சாப்பாடு எப்படி ஹெல்த்தியா சாப்பிடுவாங்களா இல்ல ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிடுவாங்களா என்று விசாரிக்க, சாப்பாட்டு விஷயத்துல எப்பவுமே அவ கொஞ்சம் சிக்கனம் தான் டாக்டர், நேரத்துக்கு சாப்பிடவே மாட்டா. இதுல வீட்டு சாப்பாடு மட்டும்தான் அவ உடம்புக்கு சேரும். மசாலா ஐட்டம்லாம் சுத்தமா அவளுக்கு செட் ஆகாது, ரொம்ப கஷ்டம் என்றவள் தொடர்ந்து, நாங்க இருந்த ஹாஸ்டல்ல மூணு வேளையும் வீட்டு சாப்பாடு மாதிரி தான் போடுவாங்க. வேலை நேரத்துல தான் கம்பெனி சாப்பாடு சாப்பிட வேண்டியிருக்கும். அதை மோஸ்ட்லி அவ சாப்பிடவே மாட்டா. சாப்பிட்டாலும் உடனே வாமிட் செஞ்சிடுவா. அதனால ரெண்டு நாள் தொடர்ந்து ஷிஃப்ட் பார்க்குற மாதிரி இருந்தாலும் எப்பவும் ஹாஸ்டல் வந்து தான் சாப்பிடுவா. அதுவும் டயர்டா இருந்தா சாப்பிட மாட்டா என்று கூற, I see, she super sensitive to outside foods என்ற மருத்துவர், என்ன மாதிரியான வேலையில இருக்காங்க, ஏன் அவங்களுக்கு வெளி சாப்பாடு ஒத்துக்காது, சின்ன வயசு தானே, வேற எதுவும் ப்ராப்ளம் என்று கேட்க, அதிமதுரனை திரும்பி ஒரு பார்வை பார்த்த கமலி, அது வந்து அவ ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டீம்ல சாதாரண ஹெல்ப்பராக தான் இருக்கான். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு டீம்ல பிரித்து விடுவாங்க. இந்த வேலைன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. சில நேரம் டெக்கரேஷன் டீம், சில நேரம் குக்கிங் டீம், சில நேரம் சர்விங் டீம்னு மாறிக்கிட்டே இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் செய்யணும் என்று கூற மறுநொடி அவளை அதிர்ச்சியாக திரும்பி பார்த்திருந்தான் அதிமதுரன். இதுவரை அவள் ஏதோ ஈவென்ட்ஸ் மேனேஜிங் கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்கின்றாள் என்றுதான் அவன் நினைத்திருந்தான். மருத்துவர், ஓகே, நெக்ஸ்ட் ஃபுட் ஏன் ஒத்துக்கிறது இல்ல என்ற அடுத்த கேள்விக்கு தாவ கமலி, அவ முன்னாடியெல்லாம் நல்லா தான் இருந்தா, நடுவில் அவங்க அப்பா இறந்திருந்தப்ப இவ தான் எல்லாம் பார்த்துக்கிட்டா. ஒரு பக்கம் அவங்க அப்பா இருந்துட்டாங்க, இன்னொரு பக்கம் அவங்க அம்மா ஐசியூல இருந்தாங்க. கோவிட் டைம், சொந்தக்காரங்க யாரும் உதவிக்கு இல்லை, போதிய பணமும் அவகிட்ட இல்லை. அப்பா கிட்டத்தட்ட ஒரு மாசம் மேலே இருந்த கஷ்டத்துல அவ சரியா சாப்பாடே சாப்பிட காணோம். சாப்பிட வைக்கவும் யாரும் கூட இல்லை. அதுல இருந்து தான் அவளால் சரியா சாப்பிட முடியறதில்ல. கூட காலேஜ் டிஸ்கண்டினியூ பண்ணது, இந்த புது வேலை எல்லாம் போட்டு அவளை ரொம்ப படுத்திடுச்சு. எப்போ கேட்டாலும் பசிக்கலன்னு தான் சொல்லுவா, நான் தான் மிரட்டி ஊட்டி விடுவேன் என்று கூற, அதிமதுரனுக்கு அடுத்த அதிர்ச்சி, அவள் டிகிரி கூட முடிக்கவில்லை என்பதை கேட்டு. மருத்துவர், சோ அப்ப அவங்க வீட்டில் சாப்பிட்டாதான் உண்டு என்று விட்டு அதிமதுரனின் புறம் திரும்ப பெருமூச்சு ஒன்றை வெளியிட்டவன் அவர் கேட்கும் முன்பே, நாங்க இதுவரை வீட்டில் எதுவும் சமைச்சதில்ல என்று விட்டான். இம்முறை கமலி அவனை அதிர்ச்சியாக திரும்பி பார்த்திருந்தாள். ஏற்கனவே தேன்விழி இன்னும் இந்த பழைய வேலையிலேயே இருப்பதை பார்த்து அவளுக்கு இவர்களின் உறவு நிலை மீது சந்தேகம்தான். இதை அவள் தேன்விழியிடம் கேட்க ஆரம்பித்தால் போதும், உடனே பேச்சை மாற்றி விடுவாள். இல்லை வேலை இருக்கிறது என்று ஓடிவிடுவாள். மருத்துவருக்கும் அதிமதுரன் மற்றும் தேன்விழியின் உறவு நிலை ஆரோக்கியமாக இல்லை என்பது தெளிவாகிவிட்டிருந்தது. அதிமதுரனுக்கோ மண்டைக்குள் என்னென்னவோ ஓடிக்கொண்டிருந்தது. எத்தனையோ நாட்கள் இவ என்ன இப்படி பார்க்கிற நேரமெல்லாம் தூங்கிட்டே இருக்கா, சரியான சோம்பேறி என்று எல்லாம் அவளை குறித்து நினைத்திருக்கிறான். அப்பொழுது அந்த கேபினுக்குள் வந்த மற்றொரு ஆண் மருத்துவர் அதிமதுரனிடம், ஹலோ சார், நான் அசோக், கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட். உங்க ஒய்ஃபுக்கு நான் தான் இப்போ பார்க்குறேன். இப்போ ஸ்டேபிள் ஆயிட்டாங்க, தூக்கத்தில் இருக்காங்க என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அவளின் நிலையை கூறிவிட்டு அமர்ந்தவர் அங்கு ஏற்கனவே இருந்த பெண் மருத்துவரிடம் தான் கொண்டு வந்த மருத்துவ அறிக்கைகளை காட்டி சிறிது நேரம் கலந்து ஆலோசித்தவர் கமலி கூறி அவர் எழுதி வைத்திருந்த தகவல்களையும் வாங்கி பார்த்துவிட்டு அதிமதுரன் புறம் திரும்பியவர் அவன் கையில் ஒரு அறிக்கை கொடுத்து, உங்க ஒய்ஃபுக்கு ரொம்ப நாளா ட்ரீட்மெண்ட் பண்ணாமலேயே அல்சர் காயம் வயிறு முழுக்க அவ்வளோ இருக்கு சார். உடம்புல அதிக அளவு ஸ்ட்ரெஸ் ஹார்மோனும் இருக்கு. இதுல இந்த ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒன்று தொடர்புடையது. ஒன்று வந்தா இன்னொன்று வந்துடும். ரெண்டுத்துக்குமே நிச்சயம் நிறைய சிம்டம்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஏன் இவ்வளவு அலட்சியம்? இது எல்லாம் தான் நாளைக்கு கேன்சரா மாற நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுவும் அல்சர் இருக்கும்போது டோலோ டேப்லெட் சொல்லவே வேணாம். இன்னும் ஒரு மாசம் இப்படி விட்டிருந்தா நிச்சயம் அவங்களுக்கு சர்ஜரி செஞ்சு குடல்ல பாதிக்கப்பட்ட ஒரு பகுதியை நீக்க வேண்டி இருந்திருக்கும். அந்த அளவுக்கு தினம் தினம் உள்ளேயே ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. அந்த பிளட்டு தான் அவங்களுக்கு வாமிட்ல வந்திருக்கு. ஏன் இவ்வளவு வலியை தாங்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருந்தாங்க? நீங்களும் ஏன் கூட்டிட்டு வரல? பார்த்தா வெல் அண்ட் எஜுகேட்டட் ஃபேமிலி மாதிரி இருக்கீங்க என்று அவர் மீண்டும் முதலில் இருந்து ஆரம்பிக்க பொறுமை இழந்த அதிமதுரன், இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க டாக்டர் என்றான். வெல் என்றவர், மூணு வேளைக்கும் நல்ல சத்தான சாப்பாடு, தினமும் இரவு குறைஞ்சது எட்டு மணி நேரம் நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம், மன உளைச்சல் இல்லாத வாழ்க்கை, கூட நான் கொடுக்க போகும் மருந்து, அவ்வளோதான், சிம்பிள் என்றவர் தொடர்ந்து, காலில் இருக்க காயம் எல்லாம் சரியாகி அவங்க பழையபடி நடக்க நிச்சயம் ஒன் மந்த் கிட்ட ஆயிடும். அதை பற்றின டீட்டெயில்ஸ் ஆர்த்தோ வந்து உங்ககிட்ட சொல்லுவார். கூட ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரபிஸ்ட் வந்து என்ன செய்யணும்னு சொல்லுவார். வெயிட் பண்ணுங்க என்று கூற, ஓகே டாக்டர் thanks என்று விட்டு அதிமதுரன் வெளியே நடக்க கமலியும் அவன் பின்னே வந்தாள். அங்கு அதிமதுரனுக்காக அஸ்வின் காத்து கொண்டிருந்தான். பாஸ், அவனுங்க மூணு பேரையும் போலீஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அதில் ஒருத்தன் தேன்வழி மேடம் கூட ஒர்க் பண்ணவன். அவன் தான் மற்ற ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்திருந்திருக்கான். எல்லாருமே ராயபுரம் சைடு பசங்க என்று கூற, ஓ, எதனால் இப்படி பண்ணானுங்களாம்? எதுவும் சொன்னானுங்களா அஸ்வின் என்று அதிமதுரன் விசாரிக்க கமலியை ஒரு பார்வை பார்த்த அஸ்வின், எஸ் பாஸ், ஒரு மாதம் முன்னாடி தேன்விழி மேடம் அவன் மேலே கமலிக்கு சப்போர்ட்டாக ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் செஞ்சு அவனை வேலையை விட்டு போக வச்சிருக்காங்க. அந்த கோபத்தில் தான் வெயிட் பண்ணி ஆளை கூட்டிகிட்டு வந்து அவங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண பார்த்துருக்கானுங்க என்று கூற, ஓ ஜீசஸ், என்னால தான் தேனுக்கு இப்படி ஆயிடுச்சா என்று கமலியின் கண்களில் இருந்து நீர் சரசரவென இறங்க ஆரம்பிக்க அவளிடம் என்ன நடந்தது என்று அதிமதுரன் விசாரித்தான். கமலியின் பிரிவில் அவளை விட வயதில் குறைந்த ரமேஷ் என்பவன் புதிதாக வந்து வேலையில் சேர இவள்தான் அவனுக்கு அனைத்துமே சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. கமலி அனைத்துமே கற்றுக் கொடுத்துவிட்டு விலகிக் கொள்ள அவளுக்கு யாருமில்லை என்பதை அறிந்து கொண்ட ரமேஷ் அனைத்திலும் சந்தேகம் கேட்டு அவளிடம் சென்று நிற்பான். அவளும் புதிதாக வேலையில் சேர்ந்திருப்பவன் தானே என்று பொறுமையாக சொல்லிக் கொடுத்து அனுப்புவாள். இப்படியாக நாட்கள் செல்ல ஒரு நாள் அவளை காதலிக்கிறேன் என்று வந்து நின்றான். அதில் அதிர்ந்த கமலி, தம்பி என்ன பேசுறீங்க, இதெல்லாம் பெரிய பாவம், நான் உங்களை என் தம்பி மாதிரி தான் பார்த்து எல்லாம் சொல்லிக் கொடுத்தேன், நீங்க என்னன்னா என்றவள் அதன் பிறகு அவனிடமிருந்து விலகி கொள்ள அவனோ காதலிக்கிறேன் என்று அவளுக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுக்க ஆரம்பித்தவன் அப்படியே இரவு வேளைகளில் குறுஞ்செய்தி அனுப்புவது, வீடியோ கால் செய்வது என்று முன்னேறி நாளடைவில் அவளை உரசுவது போல் நடப்பது, தொட முயற்சிப்பது, விடுதி வரை பின்தொடர்ந்து செல்வது என்று மேலும் முன்னேறி சென்று இறுதியாக அவளுக்கு ஆபாச குறுந்தகவல்கள் மற்றும் வீடியோக்களை புது புது எண்ணில் இருந்து அனுப்ப ஆரம்பித்துவிட ஏற்கனவே பயந்த சுபாவம் கொண்டவள் முற்றிலும் பயந்து விட்டாள். அவள் வளர்ந்த ஆசிரமத்திற்கு அழைத்து அவள் உதவி கேட்க அவர்களோ அந்த வேலையை விட்டுவிடு, வேறு ஊருக்கு சென்று விடு, உன் ஒருத்திக்காக பார்த்தால் இங்கு அனைவருக்கும் ஆபத்து வரும் என்று விட்டனர். சரி என்று கமலி வேலையை விட முடிவு செய்து மேலாளரிடம் பேசிவிட்டாள். அதை எப்படியோ அறிந்து கொண்ட ரமேஷ் அவளிடம் வந்து, நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன், இரு, இன்னைக்கே உன் ஹாஸ்டலுக்கு எங்க வீட்ல இருந்து எல்லாரையும் கூப்பிட்டு வரேன், சின்ன பையன் என்னை நீ வளைச்சு போட பாக்குறேன்னு சொல்லி என்று அவளை மிரட்ட, அன்றைக்கு என்று பார்த்து தேன்விழிக்கு கமலி வேலை செய்யும் இடத்திலேயே வேலை கொடுத்து விட்டிருக்க இவன் பேசியதை கேட்டுவிட்டாள். பிறகென்ன, கமலி என்ன சொல்லியும் தேன்விழி கேட்கவில்லை. அவளின் அலைபேசியில் இருந்த அனைத்தையும் உடன் வேலையில் இருந்த பெண்கள் அனைவரிடமும் காட்டியவள், நாளைக்கே இதே நிலைமைதான் நமக்கும் வரும் என்று பேசி அனைவரையும் துணைக்கு அழைத்து சென்று மேலிடத்தில் புகார் அளிக்க அவனுக்கு நாலு அடியை போட்டவர்கள் இனி கமலியின் புறம் வரக்கூடாது என்று மிரட்டி விரட்டி விட்டு இவர்களிடமும் போலீசிடம் எதுவும் போகக்கூடாது என்று விட்டிருக்க பிரச்சனை அத்துடன் முடிந்து கமலி நிம்மதியாகி விட்டிருந்தாள். ஆனால் அவனோ இன்று தேன்விழியிடம் வேலையை காட்டி விட்டிருந்தான். தாய் தந்தை இல்லாதவளை பிடித்து போட்டால் கேள்வி எதுவும் கேட்காது சம்பாதித்து போடுவாள், அதுவும் கண்ணுக்கு வேற லட்சணமாக இருக்கிறாள் என்று அவனுடைய பல கனவுகளில் தேன்விழி மண்ணை அள்ளி கொட்டியிருக்க அவனுக்கு கோபம் வரத்தானே செய்யும். அதிமதுரனுக்கு அந்நேரம் தான் சரியாக செல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயம் அவளை உயிருடனே பார்த்திருக்க மாட்டோம் என்பது புரிய தன் கைமுட்டிகளை இறுக மூடி தன் உணர்வுகளை அடக்கியவன் கமலியிடம், பயப்படாதீங்கம்மா, பார்த்துக்கலாம், உட்காருங்க, நான் ஃபைவ் மினிட்ஸ்ல வரேன் என்றவன் அஸ்வினை பார்த்துவிட்டு நடக்க அவன் பின்னாலேயே அஸ்வினும் வந்துவிட்டான். யாரும் இல்லாத இடமாக பார்த்து சென்ற அதிமதுரன், அஸ்வின், அவனுங்க மேல எந்த கேஸும் ஃபைல் செய்ய வேண்டாம், சொல்லிடுங்க என்று விட்டு யாருக்கோ தன் அலைபேசியிலிருந்து அழைத்தான். அந்த புறம் அழைப்பை எடுத்ததும், நான் ஏவி குரூப்ஸ் அதிமதுரன் பேசுறேன், ராகவ் ஒரு சின்ன மேட்டர் என்ற விஷயத்தை கூறியவன், முடிச்சுட்டு வந்து பேமெண்ட் வாங்கிக்கோ என்று வைக்க அஸ்வின் அரண்டு போய் அவனை பார்த்தான். எப்பொழுதும் மிரட்ட இல்லை லேசாக தட்ட சொல்வான். அதற்கு மேல் யாரையும் எதுவும் செய்ய சொன்னது இல்லை. முதல் முறை முடிக்க கூறியிருக்கிறான். விஷயமும் இம்முறை அந்த அளவுக்கு தீவிரமானது, சீரியஸ் என்பது புரிய அமைதியாகி விட்டான். மீண்டும் பழைய இடத்திற்கே வந்தவன், நாம கொஞ்சம் பேசலாமா கமலி என்றான். அவளுக்குமே அவனிடம் பேச வேண்டி இருந்தது. சரி என்றாள். அஸ்வின் சூழ்நிலையை புரிந்து கொண்டு விலகிக் கொள்ள தேன்விழியின் ஆதி முதல் அந்த வரை ஒன்று விடாது கமலியிடம் கேட்டு அறிந்து கொள்ள ஆரம்பித்தான் அதிமதுரன். இடையில் கமலி, தப்பா எடுத்துக்காதீங்க சார், உங்களுக்கும் அவளுக்கும் ரிசார்ட்ல பிரச்சனை நடந்தது எனக்கு தெரியும் என்றவள், கொஞ்சம் அவளுக்கு கோபம் கூட வருந்தான் சார் என்றவள், என்கிட்ட கூட எப்பவும் கட் அண்ட் ரைட்டா தான் பேசுவா, நடந்துப்பா, ஒரு ரூபா கூட விடாம கணக்கு வச்சிருந்து கொடுத்துடுவா. எங்க கூட வேலை பார்க்கறவங்க கூட யாரும் அவகிட்ட பெருசா போக மாட்டாங்க, எப்பவுமே தனியா தான் இருப்பா. ஆசையா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டா. நாம பேசினாலும் அவகிட்ட எந்த பிரதிபலிப்பும் இருக்காது. ஆனா கெட்ட பொண்ணுலாம் இல்ல சார் என்று கூற, நான் அப்படி எதுவும் சொல்லலையேம்மா என்றான் அதிமதுரன். அவன் எதுவும் கூறுவான். அதை வைத்து அவனிடம் உங்களுக்கு தேனுவை பிடிக்கலையா என்று கேட்கலாம் என்று அவள் பார்க்க அவனோ அதற்கு இடமே அளிக்கவில்லை. சிறு இடைவேளைக்கு பிறகு கமலி மீண்டும் தொடர்ந்தாள். ஆரம்பத்துல தேனு அப்படி கிடையாது சார். காலேஜ் படிக்கும்போது தினமும் ஜாலியாக என்கிட்ட வந்து பேசுவா. அது ஆகணும் இது ஆகணும், முதல் மாச சம்பளத்துல எங்க அப்பாவுக்கு புது பைக் வாங்கி தரணும்னு சொல்லி தினம் தினம் என் ஃபோன்ல பைக் மாடல் எல்லாம் பாப்பா. நல்ல படிப்பா, அடுத்து என்ன அடுத்து என்னன்னு துரு துருன்னு இருப்பா. அவங்க அப்பா அம்மாவை கூட கூட்டிக்கிட்டு இங்க வந்துட்டா என்றவள் அதற்கடுத்து நடந்தவைகளை கூற அதிமதுரனுக்கு எவ்வாறு தான் உணர்கிறோம் என்றே புரியவில்லை. பிறந்ததிலிருந்தே பண கஷ்டம் என்ற ஒன்றை சிறு துளியும் அறியாது வளர்ந்தவனுக்கு இதையெல்லாம் கேட்டால் எப்படி இருக்கும்? யாரும் அவளுக்கு கஷ்டம் நேரத்துல அவ கேட்டு உதவி செய்யல. அதனாலேயே அதுக்கப்புறம் இருந்து யாரோட உதவியும் அவ வாங்கிக்கிறது இல்ல. உதவி செய்யறேன்னு சொன்னா கூட பழைய ஞாபகத்துல நம்மள ரொம்ப ஹர்ட் பண்ணிடுவா. நான் அவளை திரும்ப படிக்க வைக்கிறேன்னு சொல்லி என்ன கூட நிறைய திட்டி என் கூட பேசாம இருந்திருக்கா. ஒரு மாதிரி கொஞ்சம் அடமெண்ட் தான். என்னை நானே பாத்துக்குவேன், எனக்கு யாரும் எதுவும் செய்ய தேவையில்லைங்கிற மனநிலை என்று அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள அதிமதுரனுக்கு தேன்விழை ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிந்தது.
ச்சே, இந்த கல்யாணத்தை செய்யாம இருந்திருந்தாலே நல்லா இருந்திருப்பா போல என்று எல்லாம் மனதை போட்டு பிசைந்தது. அதிலும் அவனின் வீட்டில் அவள் சாப்பிடாமல் இருந்த உடலை கெடுத்து கொண்டதை நினைத்தாலே வருத்தமாக இருந்தது. இவளாவது அவளுக்கு வேண்டியதை வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டிருக்க வேண்டியதானே என்று தோன்ற அப்பொழுதுதான் கேஸ் சிலிண்டர் கூட அவன் வாங்கி வைக்காதது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அழகம்மை சொன்ன அன்றே சென்று அனைத்தையும் வாங்கி வந்து வைத்திருக்க வேண்டும் என்று தன்னைத்தானே திட்டிக் கொண்டான். அவனுடைய நிறுவனத்தில் அனைத்து வேலையாட்களுமே நல்ல சத்தான சாப்பாடு, சிற்றுண்டி அவர்கள் வேலை பார்க்கும் நேரத்தில் அனைவருக்குமே ஒரே மாதிரியான தரத்தில் வழங்கப்படும். அது மட்டுமின்றி மருத்துவ காப்பீடும் அனைவருக்கும் அவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து இலவசமாக நிறுவனத்தின் சார்பாக கொடுத்து விடுவர். அப்படி இருக்கையில் அவன் மனைவியோ இது ரெண்டுமே இன்றி அல்லவா இருந்திருக்கிறாள். அஸ்வின் வந்து தேன்விழியின் கைப்பையை போன்றவற்றை அதிமதுரனிடம் தர வாங்கி கொண்டவன், ஓகே அஸ்வின், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீங்கள் கமலி அவங்க இடத்துல ட்ராப் செய்துட்டு வீட்டுக்கு போங்க. நாளைக்கு ஆஃபீஸுக்கு எப்படியும் என்னால் வர முடியாது, நீங்கள் தான் மேனேஜ் பண்ணணும் என்றவன் கமலி இங்கேயே இருப்பதாக கூறியும் மறுத்து அனுப்பிவிட்டான். அவர்கள் சென்ற பிறகு மருத்துவரை சென்று மீண்டும் பார்த்தவன் அவரிடம் பேசிவிட்டு தேன்விழியை உள்ளே சென்று பார்க்க அவளோ பல மருத்துவ உபகரணங்களுக்கு இடையில் நல்ல உறக்கத்தில் இருந்தாள். கீழே விழுந்துவாரி எல்லாம் ஓடியிருப்பாள் போல. முகத்தில் கையில் எல்லாம் ஒரு இடம் விடாது சிராய்ப்புகள். ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருக்கலாம்லடி, அந்த அளவுக்கா உனக்கு என்ன பிடிக்கல பொடி என்று மனதினுள் அவளிடம் பேசியவன் வெளியே வந்துவிட்டான். அங்கு அருகிலிருந்த அவளின் பையை எடுக்க அதுவோ அதன் மீது சில வண்டியில் ஏறி சென்றதின் பலனாக திறந்து கொண்டு இருக்க அதிலிருந்து அவளின் பொருட்கள் எல்லாம் கீழே விழுந்து சிதறின. இரவு நேரத்தில் அதிலும் மருத்துவமனையில் சத்தம் எழுப்பிவிட்டவன் உடனே அனைத்தையும் சேகரிக்க ஆரம்பித்தான். ஒரு சிறிய பர்ஸ், ஒரு பேசிக் மாடல் அலைபேசி, ஒரு தைலம் பாட்டில், ஒரு தலைவலி மாத்திரை அட்டை, அடையாள அட்டை, அதனுடன் ஒரு நோட்டு மற்றும் ஒரு பேனா, அவ்வளவுதான் அதிலிருந்தது. நோட்டை எடுத்து பிரித்து பார்த்தான். மாதா மாதம் ஆகும் செலவை எழுதி உடன் பெட்ரோல் போடும் ரசீது எல்லாம் பின் செய்து வைத்திருந்தாள். கடைசி பக்கத்தை எடுத்து புரட்டி பார்க்க வரவில் சம்பளம் பதினைந்தாயிரம் என்று போட்டு வைத்திருந்தாள். செலவில் அம்மா பத்தாயிரம், வேதாந்த் வீட்டு வாடகை ஐயாயிரம் என்று எழுதியிருந்தவள் பெட்ரோலுக்கு என்று கொடுத்த காசை பிரித்து பிரித்து போன் ரீசார்ஜ், மெடிக்கல் அது இதுவென்று எழுதி வைத்திருக்க ஷிட் என்று மூடி வைத்து விட்டான். அவளின் உடல்நிலையை எப்படியாவது சரி செய்து அவளுக்கு ஏற்றவாறு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் முடித்துவிட வேண்டும். வேண்டாம் என்றால் அவளுக்கு என்று ஒரு செட்டில்மெண்ட் செய்து அனுப்பிவிட வேண்டும். இனியும் தன்னுடன் அவள் இருக்கவே வேண்டாம் என்று அடுத்ததை பற்றி யோசிக்க ஆரம்பித்து விட்டான் அதிமதுரன். என்னவோ இவன் சொன்னால் அவள் உடனே அதை கேட்டுக்கொள்வாள் என்பது போல் நினைத்து நேரத்தை வீணடித்துக் கொண்டு இருந்தான். நாளையே அவனை தலையால் தண்ணீர் குடிக்க வைப்பாள் என்பதே அறியாது.
கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.